நரிக்குறவர் சமுதாய மக்களின் வாழ்வாதாரம் மேம்படுத்தவும், இந்திய அளவில் நடைபெறும் கைவினை கண்காட்சியில் பங்கேற்கவும் இந்திய கைவினைப் பொருட்கள் மற்றும் கைத்தறி ஏற்றுமதி கழகத்தின் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி 18/4/2025 அன்று மதகடிப்பட்டில் உள்ள நரிக்குறவர்கள் குடியிருப்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாற்றுத்திறனாளிகள் அமைப்புகளின் பேரவை ஒருங்கிணைப்பாளரும் சிறப்பு ஆசிரியருமான திரு சுரேஷ் அவர்கள் தலைமை தாங்கினார். மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை முன்னாள் திட்ட இயக்குனர் திரு சத்தியமூர்த்தி IFS அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு 30க்கும் மேற்பட்ட நரிக்குறவர் சமுதாய மக்களுக்கு அடையாள அட்டைகளை வழங்கினார். நரிக்குறவர்கள் சமுதாய மக்களின் தலைவர் திரு தேசிங்கு அனைவரையும் வரவேற்றார். அப்போது நரிக்குறவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை வாஞ்சிலிங்கம் முருகன் செய்திருந்தார். பாலகுமார், விவேக், காசிநாதன், திருநாவுக்கரசு, மணிகண்டன் ஆகியோர் இதில் பங்கேற்றனர்.
பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டெல்லியில் ஒரு கண்காட்சியிலையோ இல்லை பாண்டிச்சேரியில் ஒரு முக்கியமான கண்காட்சியிலோ நம்ம வைக்கும் போது நம்ம திறமைகள் வெளிப்படும் போது இதுக்கான மதிப்பு வந்து கூடும். மதிப்பு கூட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கான அடையாளம் தான் இந்த ஆர்டிசன்ஸ் கார்டு. இந்த கார்டு யார் கொடுக்குறாங்கன்னா இப்போ இந்திய அரசாங்கம் இருக்கு இல்லைங்களா?